Armstrong கொலை வழக்கில் இதுவரை 16 பேர் கைது செய்யப்பட்டு இருக்கின்றனர். நேற்று பெண் தாதா அஞ்சலை கைது செய்யப்பட்டு விடிய விடிய நடத்தப்பட்ட விசாரணையை தொடர்ந்துதான் மொத்த ஸ்கெட்ச் ரூட்டின் கனெக்டிவிட்டி தகவல்கள் வெளியாக தொடங்கின. ஆனால் அதற்குள் தற்போது 16வது நபராக admk counsillor Haridharan என்பவர் கைது செய்யப்பட்டிருப்பது புதிய திருப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. கடந்த 5ஆம் தேதி பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் கூலிப்படை தலைவனாக இருந்த ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னை பாலு, அவரின் மைத்துனர் வழக்கறிஞர் திமுக ஆதரவாளர் அருள் உட்பட 11 பேர் கைது செய்யப்பட்டனர். சிறையில் அடைக்கப்பட்ட 11 பேரையும் காவலில் எடுத்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் ரவுடி திருவேங்கடம் போலீசாரிடமிருந்து தப்பிச் செல்ல முயன்றதால் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டார். இதை அடுத்து நடந்த தொடர் விசாரணையில் சென்னை ராயப்பேட்டையைச் சேர்ந்த வழக்கறிஞரும் அதிமுகவில் இருந்து தற்போது நீக்கப்பட்டவருமான பெண் தாதா மலர்கொடி சேகர், மற்றொரு வழக்கறிஞரும் தமாக நிர்வாகியாக இருந்தவருமான ஹரிஹரன், திருநின்றவூரைச் சேர்ந்த அருளின் கூட்டாளியும் திமுக பிரமுகரின் மகனுமான சதீஷ் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். இதன் மூலம் கைது எண்ணிக்கை 14ஆக உயர்ந்தது. இவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் ஆற்காடு சுரேஷுடன் தொடர்பில் இருந்த பிரபல பெண் தாதாவான அஞ்சலைக்கும் கொலையில் தொடர்பு இருப்பது தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து அவரும் கைது செய்யப்பட்டார். கைதான அஞ்சலை வடசென்னை பிஜேபியில் மகளிர் அணியில் இருந்தவர். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அஞ்சலைக்கு தொடர்பு என தகவல் வெளியானதும் அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். இந்நிலையில்தான் அஞ்சலையை செம்பியம் போலீசார் நேற்று கைது செய்தனர். மொத்தமாக இதுவரை 15 பேர் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் தற்போது 16வதாக ஹரிதரன் என்பவர் திருவள்ளூரில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்ட ஹரிதரன் பூந்தமல்லி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ள நிலையில் முக்கிய குற்றவாளிகளில் ஒருவரான வழக்கறிஞர் அருளின் செல்போன் ஹரிதரனிடம் இருந்ததாகவும் அதன் பேரில் போலீசார் ஹரிதரனை கைது செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் இவர்கள் பயன்படுத்திய செல்போன்கள் திருவள்ளூர் வெங்கத்தூர் கூவமாற்றில் இருந்து மீட்கப்பட்டிருப்பதாகவும் கூவமாற்றில் வீசப்பட்ட 5 செல்போன்களையும் தீயணைப்பு துறையினர் உதவியோடு ஸ்கூபா வீரர்கள் கண்டெடுத்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. குறிப்பாக தற்போது கைது செய்யப்பட்டுள்ள ஹரிதரன் திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் 3வது வார்டு அதிமுக ஒன்றிய கவுன்சிலர் என்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று கைது செய்யப்பட்ட தாதா அஞ்சலையிடம் விடிய விடிய நடத்தப்பட்ட விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்வதற்காகவே தான் பண உதவி செய்ததாக அஞ்சலை வாக்குமூலம் கொடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. மேலும் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்த கொலையாளிகளுக்கு பணம் கொடுத்ததுடன் அவர்களுக்கு தங்குமிடமும் ஏற்பாடு செய்து உதவியதாக கூறப்படுகிறது. கூடுதலாக அரக்கோணம், புழல், திருநின்றவூர் மற்றும் ஆந்திர மாநிலம் சித்தூர் என 4 இடங்களில் பொன்னை பாலு உள்ளிட்டோருடன் அஞ்சலை சதி ஆலோசனை செய்ததாகவும் அதிர்ச்சி தகவல்களை அஞ்சலை போலீசாரிடம் தெரிவித்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனால் ஆம்ஸ்ட்ராங் வழக்கு பரபரப்பான கட்டத்தை எட்டியிருந்த நிலையில் தற்போது மேலும் ஒருவர் 16வதாக கைதாகி இருப்பது திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. இவர் முக்கிய குற்றவாளியாக அறியப்படும் வழக்கறிஞர் அருளின் நெருங்கிய நண்பர் என்பதாலும் அதிமுக ஆதரவாளர் என்பதாலும் மேலும் சிலருக்கும் இதில் தொடர்பு இருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்திருக்கிறது. இதற்கிடையில் இன்று ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு நீதி கேட்டு pa ranjith தலைமையில் நடந்த பேரணியில் நேர்மையாக இந்த வழக்கை விசாரித்து உண்மையை வெளியே கொண்டு வர வேண்டும் என நடிகர் தினேஷ் உட்பட பலரும் காவல்துறைக்கு கோரிக்கையை முன்வைத்துள்ளனர்.
அண்ணன் வந்து ஒரு ஸ்காலர். அவர் ஒரு ஸ்காலர் வந்து லட்சம் மனுஷனை வந்து இன்னும் நல்ல நாலேஜ் கொடுத்து மாற்ற முடியும். ஆம்ஸ்ட்ராங் அண்ணனோட இழப்பு வந்து பெரும் இழப்பு தான். அது இந்த மாதிரி எந்த மனுஷனுக்கும் நடக்க வேண்டாம். அந்த உணவு டெலிவரி பண்ணுறது எல்லாருமே பயன்படுத்துகிற ஸ்விக்கி, சொமேட்டோ வந்து
ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது தொடர்ந்து இது மாதிரி தொடர் வன்முறைகள் நடக்குது அப்படின்ற மாதிரி
இல்லை, அது எப்பவுமே நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அந்த மாதிரி எப்பயும் வேண்டாம், இதுக்கப்புறம் சுத்தமாக வேண்டாம். இது எல்லா ஜனங்களும் பார்க்குறோம், நம்ம எல்லாருமே அந்த சிசிடிவியை பார்த்துருக்கோம். இந்த மாதிரி வேண்டாம், போதும், இவ்வளோ கலாட்டா வேண்டாம். லைஃப் ரொம்ப சிம்பிளாக இருக்குது. நம்ம இதை பவர் சென்டரில் நல்லவங்களும் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக போய் சேரும். இது நல்லதாக மாறும். இந்த விசாரணை நேர்மையாக நடக்கணுன்றது நம்ம விருப்பம்.
நன்றிண்ணா. Thanks thanks thanks.
Thank you.
தீர்வு இது அரசு கொடுக்கணுன்றதுக்காக ஒரு சின்ன அழுத்தம் அவங்களுக்கு. இது வரைக்கும் துரிதமாக
தொடர்ந்து சிபிஐ விசாரணையை வலியுறுத்துறாங்க. மாநில காவல்துறை சிறப்பாக செயல்படுது அப்படின்றது அரசாங்கத்தோட விளக்கமாக இருக்கு. அது உங்களுக்கு திருப்தி அளிக்கலையா?
கண்டிப்பாக திருப்தி இருக்குது. இன்னும் கொஞ்சம் கூட துரிதப்படுத்தணுன்றதுக்காக எங்களுடைய நோக்கம், வேறு ஒன்றும் கிடையாது. தலைமை என்ன சொல்லுதோ அதை நாங்கள் கட்டுப்பட்டு ஆகணும், கேட்டாகணும்.
எங்களுடைய சாமி அவர், கடவுள். அதுதான் சொல்லணும்னா.
ஓகே. இப்போ இந்த கோஷங்கள் எழுப்புனாங்க இல்லையா? அப்போ வந்து அவங்க சொன்னாங்க, அவர் ஒரு ரவுடி இல்லை, இது வந்து ஒரு மீடியா ட்ரையல் இது அப்படின்ற மாதிரி இதை வந்து அவங்க எழுப்புனாங்க. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க? அவர் மீது வந்து அவர் வந்து ஒரு ரவுடி, இது ரெண்டு கேங்க்கு நடந்த ஒரு மர்டர் தான் இது அப்படின்ற மாதிரி ஒரு இதை செட் பண்றாங்களா? அதை எப்படி பாக்குறீங்க?
இது வந்து வந்து கரெக்டாக கேங்க்லி வார்வா பண்ணுற அளவுக்குலாம் அவர் கிடையாது. எங்களை பொறுத்தவரையும் அவர் ரவுடியெல்லாம் நாங்கள் அவர் சித்தரிக்கப்பட்டிருக்காங்க. அப்படிலாம் நாங்கள் அவரை பார்த்ததில்ல. அவர் வந்து ஒரு சமூக போராளி, சமத்துவ போராளி. எல்லா ஜாதியும் ஒன்று, இந்த ஜாதி வேறு அந்த ஜாதி வேறெல்லாம் சொன்னதே கிடையாது. இவங்க இவங்க கூட போய் நிற்காதீங்க அப்படின்னு சொல்கிற தலைவர் அவர் கிடையாது. எல்லாருமே ஒன்று, எல்லாரோடையும் ஒன்றா இருங்க அப்படின்னு சொல்கிற ஒரு தலைவர். அதனால் இது வந்து தேவையில்லாத சித்தரிக்கப்படுறாங்க, அவரை ரவுடி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பழைய பகையில் தான் இது மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அது நம்மளுக்கு கரெக்டாக ஆணி வேறா தெரியல. அது இனிமேல் தான் கவர்மெண்ட்டு போலீஸ் தான் கண்டுபிடிக்கணும்.
உங்க வாழ்க்கையில ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னா நீங்க என்ன நினைப்பீங்க ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே?
அவரை மாதிரி வரணும்னு நினைப்பேன். நம்ம வந்து நிறைய பாடலில் பாடியிருந்தாலும், ஒரு பக்கம் சென்னையிலேயோ இல்லை தமிழ்நாட்டிலேயோ ஒரு ஃபேமஸாக ஒரு சிங்கராக இருந்தாலும் அவரை மாதிரி வரணும். ஏன்னா அவர் வந்து எந்த ஒரு கட்சிக்கும் கூட்டணி வச்சுக்க மாட்டார். நான் தான் என்னுடைய மக்களை வச்சு நான் மக்களுக்கு நல்ல வழியை படுத்துவேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் அவர் வளர்ந்தவர். அவருடைய ரோல் மாடலாக தான் நாங்கள்லாம் வரணும்னு நினைப்போம் எப்பவுமே.
ஓகே.
சமத்துவ தலைவர்னு, சமத்துவ தலைவர் எங்க ஆம்ஸ்ட்ராங்கு அண்ணன், ஏழைக்கு உதவி அவர் செய்யறதுல கர்ண, சாஞ்சது தங்க தேரு, தலித்தின அணி வேறு, கண்ணை மூடி தூங்குது எங்க பாரு பாரு, சமத்துவ தலைவர் எங்க ஆம்ஸ்ட்ராங்கு அண்ணன், ஏழைக்கு உதவி அவர் செய்யறதுல கர்ண, ஆயுதம் ஏந்தாத அறிவான அண்ணன் சமத்துவ பேச்சில தான் என்னைக்குமே மண்ண தலித்தீன போராளியா இழந்துட்டோம் நாங்க. அவரோட ஆசையெல்லாம் படிக்கணும் நீங்க. கண்ணுப்பட்டு போச்சு அண்ணன் செஞ்ச புரட்சி, சமத்துவம் ஒன்றே அண்ணனுக்கு மூச்சு. எங்க குல சாமியத்தான் மண்ணுக்குள்ள புதைச்சிட்டோம், சமத்துவ காவல் தெய்வமா மனசுக்குள்ள விதைச்சிட்டோம்.